லட்டுல மாட்டு குழப்பமா மாட்டு சாணத்தையே கலக்குவோம். என்ன நம்ம எல்லாம் உண்டியில காசை போட்டு வர்றதோட நம்ம வேலை முடிஞ்சு போச்சுன்னு என்ன செய்வோம்? இப்போ எல்லாம் பெருமாள் பார்த்துக்குவான்னு சொல்லிட்டு வருவோம். உள்ள அவ்வளோ கிறிஸ்தவனையும் முஸ்லீமும் கொண்டு உள்ள உட்காந்துட்டு இல்லை வெடிகுண்டு மரத்தில் டிசம்பர் ஆறுக்கு வெடிகுண்டு வச்சுட்டு மெட்டல் டிராக்டர் வச்சு என்ன செய்வான்? செக்கப் பண்ணுவான். கோவிலை வச்சு துலுக்க பயிரோட கடையை வச்சு கடையை வச்சுக்கிட்டு எங்கே போய் பண்ண முடியும்? ஸோ இந்த கோவிலுக்கு நம்ம உரிமை கொண்டாடணும்னா உங்களுக்கு என்ன இருக்கணும்? ஒரு அத்தாரிட்டி. இப்போ என்ன கோயில் இது?
கற்ப விநாயகர், கற்ப விநாயகர் நெல்லைநாதர் கோவில்.
கர்ப்ப விநாயகர், ஆமாம், சேவா ட்ரஸ்ட். இல்லை பக்தர்கள், பக்தர் சங்கம்.
பக்தர் சங்கம்.
ஆ, தம்பி கரெக்டாக சொல்லுவாங்க, பக்தர் சங்கம். இது ஏதாவது ஒன்று வச்சு தலைவர், செயலாளர், லெஃப்ட் ரைட்டு இசட் எல்லாம் போட்டு அதை ஒரு ரெக்கார்டு வச்சு அதன் மூலமாக நீங்கள் மனு கொடுக்கணும். வெறும் சுடலை மனு கொடுத்தா பேப்பர் அங்கே கிடக்கும். இப்போ ஒரு ஒரு நூறு பேர் இந்த பக்தர் சங்கத்தில் ஒரு நூறு பேர் இருக்காங்களாமே. உங்களுக்கு ஊர் கோயிலாம் தனியாக இருக்கும், ஊர் கோயிலாம் ஊர் அமைப்பெல்லாம் தனியாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
ஸோ அதில் வந்து நீங்கள் என்ன செய்யணும்? இந்த மாதிரி செய்தீங்கன்னா அரசாங்கம் உங்களுக்கு செவி மடுக்கும். இல்லைன்னா தாசில்தார் சொல்லுவான், வில்லேஜ் ஆஃபீஸர் சொல்லுவான், புறம்போக்குகளுக்கெல்லாம் அத்தாரிட்டி யாரு?
நாங்கள் தான் அப்படிதான் சொல்லுவோம், அப்படிதான்.
நான் தான் அத்தாரிட்டி. ஸோ நான் தான் என்ன செய்ய முடியும்? அதை நான் வந்து கோயிலுக்கு கொடுக்கணுமா இல்லை பக்கத்து வீட்டுக்காரனுக்கு கொடுக்கணுமாங்கிறத முடிவு பண்ண வேண்டியது யாரு? நாங்கள் தான் முடிவு பண்ணுவோம். ஏன்னா கோவில் சொத்து, என்ன கோவில் சொத்தை மற்றவர்களுக்கு பயன்படுத்தக்கூடாதுங்கிற விதி இருக்கு. அதெல்லாம் யார் எடுத்துக்கொண்டு காணிப்பா? இந்த மாதிரி சட்டம் படித்த மேதைகள் தான் என்ன செய்யணும்? ஆ அந்த விஷயத்தை என்ன செய்யணும்? எப்படி இருக்கு அறநிலைத்துறையில இந்த மாதிரி இது இருக்கு, கோவில் சொத்தை கோவிலுக்கு தான் பயன்படுத்தணும். இந்த கோயிலில் வரக்கூடிய வருமானத்தை இன்னொரு கோயில் கூட பயன்படுத்தக்கூடாதுன்னு என்ன இருக்கு? இந்த கோயிலுக்கு போக தான் மிச்சம். இப்போ இதுல இருந்து இதுல ஒரு ஈஓ போட்டுப்பாங்க, ஈஓக்கு சம்பளம், அது மற்றவங்களுக்கு சம்பளம், இது மேலே வரைக்கும் என்ன செய்யும்?
ஆமாம்,
ஓ, இப்போ இதில் ஒருவேளை பெரிய வருமானம் வந்து கூட்டம் கூட்டமாக கூட்டிட்டுவீங்களா? அவன் எங்கே வந்துடுவான்?
அதுக்கு பிறகு உங்க உங்களெல்லாம் அட்ரஸ் எல்லாம் மாக்கிறோம்.
ஒரு நாள் அவன் நாலஞ்சு நாலஞ்சு உண்டியல் வச்சுக்கிட்டு நீங்கள் வெளியே போங்க, நாங்கள் பார்த்துக்கிடுவோம். சூரிய ஒளி விழாவா அதை நாங்கள் நடத்துவோம். என்ன விழா? சங்கராந்தி விழா, அதெல்லாம் நாங்கள் நடத்திக்கிடுவோம்.
சங்கராந்தி
மக்களுடைய பக்தியை வியாபாரமாக்கக்கூடிய அரசாங்கத்து கையில என்ன இருக்கு?
ம், ஆட்சி.
ஆட்சி. குரங்கு கையில பூமாலை கிடைச்சா என்ன ஆகும்? அதுக்கு தெரியுமா இது மணக்கும் அப்படின்னு சொல்லி அது பிச்சு பிச்சு துறப்போம். அதே மாதிரி ஆன்மீகத்தை பற்றியோ ஆலயத்தை பற்றியோ இந்த அரசாங்கத்துக்கு தெரியாது. இப்ப ஸ்டாலின் இன்னைக்கு பத்திரிகையில என்ன போட்டிருக்காங்க, ஸ்டாலின் பேசினதாட்டு, நீங்க வந்து திராவிட சிந்தனையை மக்களிடம் பரப்புங்க,
ம்,
திராவிட இயக்க சிந்தனையை மக்களிடம் பரப்புங்க. திராவிட இயக்க சிந்தனைனா திமுக சிந்தனை இல்லை, திராவிட இயக்க சிந்தனை. திராவிட இயக்க சிந்தனைனா அவன் அவன் ஒரு பாட்டு பாடினானே, அவன் என்ன பாட்டு பாடினா?
வீரமணி.
அடே ஐயப்பா, I am sorry Ayyappa, கொஞ்சம் நான் தள்ளிதில்லை ஐயப்பா, நான் உள்ள வந்தா தப்பாப்பா, இப்படிதான் பாடும்.
I am sorry I M.
என்ன ஜீன்ஸ் பேண்ட் போட்டு வரட்டா உள்ள, இப்படி இப்படி கேட்கக்கூடிய கூட்டம் தான் இங்க இருக்கு. ஸோ இந்த கலாச்சாரம் வளரணும்னு அவன் என்ன செய்யான் விருப்பப்படுறான். நீங்க வந்து திருவாசகம் முற்றுவதல் இதெல்லாம் அவனுக்கு பிடிக்கும். திருவாசகம் அது என்ன திருவாசகம்? நீங்க வந்து தெருவாசகத்துல படி, தெருவில் போய் நின்று படிங்க தெருவாசகத்தை. இது தமிழ் மறை, அதெல்லாம் சொல்ல மாட்டான், அதெல்லாம் அவனுக்கு புரியாது. கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை? தெரியாது. அவங்க என்ன நம்ம கொடுத்துருக்கோம் ஆட்சியே. அதனால இந்த ஆட்சியில நம்ம கொஞ்சம் கொஞ்சம் பலவீனப்படுத்த முயற்சி பண்ணுவாங்க. அதனாலதான் நம்ம என்ன சொல்றோம், ஒன்று சேரணும், புத்திசாலித்தனமாக இருக்கணும், புத்திசாலித்தனமாக காயணும். நீ தம்பிகிட்ட பேசிட்டு என்ன செய்யுங்க, ஒரு பக்தர்கள் சங்கம் என்ன செய்யுங்க ஆரம்பிங்க. பக்தர்கள் சங்கம் சார்பாக என்ன செய்யுங்க, நிகழ்ச்சிகள் நடத்துங்க. பக்தர்கள் சங்கம் சார்பாக நிகழ்ச்சி நடத்துறது, நிகழ்ச்சி நடத்துறதுக்கு அனுமதி கேட்டீங்கன்னா ஈஸியாக உங்களுக்கு தருவான். தனிப்பட்ட சூழலை போய் அனுமதி கேட்டீங்கன்னு வைங்களேன், கரெக்டு கரெக்ட்.
பெர்மிஷனோட ஃபங்க்ஷன் நடத்திட்டு இருக்கோம்.
அதுதான் நான் என்ன சொல்றேன்னா, யாரு நீங்க நீங்க சொல்ல வேண்டாம் யாரு.
ப்ரொசீஜர் படி அது
இப்போ நீங்க ஒரு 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 பேரவை வச்சீங்கன்னா ஒரு தலைவர் இருப்பார், ஒரு செயலாளர் இருப்பார், ஒரு பொருளாளர் இருப்பார். உங்களுக்கு பின்னால் ஒரு நூறு உறுப்பினர் சேர்த்திருப்பீங்க. இப்போ சுடலை இல்லைன்னா இன்னொரு விடலை வந்து சேரும். ஏன்னா
நல்ல வலுவான ஒரு கட்டமைப்பு இருந்துச்சுன்னா நம்ம பெர்மிஷன் கேட்க வேண்டாம்,
பெர்மிஷன்
இல்லை சொன்னாலே
ஒன்லி இன்ஃபர்மேஷன். நாங்க இத்தனாம் தேதி இங்க ஒரு பூஜை நடத்துறோம் அப்படிங்கிற தகவல் மட்டும் சொன்னால் போதும்.
உங்களுக்கு உங்களுக்கு அறநிலைத்துறை அதிகாரி வச்சே பயன்படுத்து இப்போ பொண்ணுங்க.
அவனுக்கு வந்து
நீங்கள் வந்து இயக்க ரீதியாக டிஎம்கேயோ ஏடிஎம்கேயோ எம்டிஎம்கேயோ காங்கிரஸோ இந்து முன்னணியோ பிஜேபியோ நோ நோ அதெல்லாம் தேவை கிடையாது. நீங்கள் அறநிலைத்துறையே வா, நீ பூ பூஜை பிடி, இது எல்லாம் பிடி, எல்லாம் பண்ணு, இந்த ஒழுகுது இது சரி பண்ணு, ஒன்னே கால் கோடி ரூபா ஒதுக்கிருக்கீங்களே சரி பண்ணுங்க, இந்த சுற்றுச்சூழலை சரி பண்ண முடியுமா? இது அறநிலைத்துறைங்கிறதுனால பிரபா ராமகிருஷ்ணனுக்கு இதில் தொடர்பு இருக்குமா?
ஆமா, அவர் எல்லாம் இருக்காரு, இதெல்லாம் இருக்காரு.
இருக்கும். பிரபா ராமகிருஷ்ணன் ஒரு நாள் கூட்டிட்டு வந்து என்ன செய்யணும், அவனோட விவரத்தை சொன்னீங்கன்னா
அவர் இப்ப நிறைய விஷயங்களுக்கு ஒதுங்குறாரு.
அவனுக்கு அவனுக்கு நெருக்கடி நிறையா இருக்கு. அதனால நம்ம என்ன செய்வோம், அங்கே இந்த கோரக் கோரக்நாதரா
கோரக்கர்
கோரக்கர் சித்தர் புரண்டி
கோரக் சித்தர் கோரண்டி அந்த கோயிலை மீட்டு பண்ணுறாங்க.
கரண்டி திருப்பணி
மீட்டாமா
நிறைய விஷயங்கள் நல்ல விஷயங்கள் அறநிலைத்துறையிலிருந்து நடக்குது, இல்லைன்னு நம்ம சொல்ல மாட்டோம். ஆனால் அந்த மாதிரி சீட்டிங் பெலோஸ் நிறைய பேர் இருக்காங்க. இது அரசாங்கத்துக்கு தெரியாது. இது நம்ம சேகர் பாபு ரெண்டு நாளைக்கு முன்னே எங்கே போய் உட்காந்துருக்காரு, சபரிமலையில். ஒரு மூணு நாளாக சபரிமலை. அவர் சபரிமலையில் ஒரு ஒட்டுமொத்த குத்துக்கை மாதிரி இந்த கார்த்திகை மார்கழி மாசத்துல ஒரு மூணு தடவை என்ன செஞ்சு வந்துடுவார். ஒரு ஒரு சிறந்த ஆன்மீக மாதிரி. இப்போ இந்த அரசாங்கம் கூட முருகனுக்கு உல உலகத்தமிழ் உலக முருகன் மாநாடா
உலக தமிழ் மாநாடு.
முத்தமிழ் முருகன் முருகன் மாநாடு
முத்தமிழ் முத்தமிழ் முருகன் மாநாடு ஒன்று நடத்திருக்காங்க, ஆன்மீக நாடு மாநாடு. ஸோ ஏதோ ஒரு முயற்சி பண்றதுக்கு முயற்சி பண்றாங்க. ஆனால் லோக்கலில் இருக்கிறவன் இவருக்கு அதெல்லாம் தெரியாது. இவன் வந்து அந்த சொத்தை எப்படி ஆக்கிரமிக்கலாம், ஆட்டையை போடலாம், விற்க முடியுமா, ஒரு ஐம்பது பேர்த்த உட்கார வச்சு உட்கார வச்சா நமக்கு ஓட்டு கிடைக்குமா, ஐம்பது ரெண்டு ஐம்பது இன்ட்டு ரெண்டு நூறு ஓட்டாவது கிடைக்குமே, நம்ம பஞ்சாயத்தில் தலைவர் ஆகிடலாமே, இதெல்லாம் ஒரு ஒரு கணக்கு போட்டு தான் என்ன செய்வாங்க. வீடு வாங்கி தரங்கிற பேரில் என்ன செய்வாங்க, கோயில் சொத்துக்கு காசு வாங்கிட்டு என்ன செய்வானுங்க, ஆ கொடுத்துருவானுங்க.
ம் கொடுத்துருவோம்.
அது அதிகாரிகளும் அப்படிதான் இருக்கான். இங்கே உங்கள் உங்கள் தோவாள பக்கத்தில் இங்கே இந்த ஒரு தாசில்தார் புறம்போக்கு கோயில் நிலத்தில் ஒன்றரை ஏக்கரா என்ன செய்யிருக்கான், அவன் பேரில் என்ன செய்யிருக்கான், ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கான்.
திருவாவடுதுறை இடம்.
ஆமாம், திருவாடுதுறை இடத்தை எவ்வளவு லூப் கொள்ள எப்படி போகலாம்.
திருவாடுதுறைக்கு. ஆமாம்.
அரசாங்கத்தில் உனக்கு ஒரு வேலை கொடுத்தா நீ இன்னொரு வேலை செஞ்சிடணும். கோவில் சொத்தை பாதுகாக்கிறதுக்கு உனக்கு பொறுப்பு கொடுத்தா நீ கோவில் சொத்தை ஆட்டே நீயே ஆட்டையே போட்டீங்கன்னா, ஸோ இது வந்து வெட்கக்கேடான செய்தி. ஸோ இதெல்லாம் சரி பண்ணணும்னா இந்துக்கள் இந்துக்களா இருக்கும். இந்துக்கள் ஆமா, இந்துக்கள் அங்க ஒரு வாய்க்காலில் ஒரு கால் வரப்புற ஒரு கால் வச்சோம்னா வழங்க மாட்டோம். என்ன நம்மளும் வழங்க மாட்டோம், சிவனே நம்மளை மன்னிக்க மாட்டான். ஏன்னா இப்போ சபரிமலையை பற்றி அவன் ஆச்சா பூச்சான்னு ஏசுனான். டிஎம்கே காரனும் மாலை போட்டிருக்கான். அவன் தலைவன் அறநிலைத்துறை தலைவன் எங்கே போய் உட்காந்துருக்காரு? ஐயப்பன் கோயிலில். டேய் ஐயப்பனை ஒன்று ஏசிட்டு இருக்காண்டானா அவன் அவன் இன்னொரு இடத்துல போய் அல்லேலியா. என்ன அவனுக்கு அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு தான் என்ன இருக்கு அவனுக்கு ஆட்சி, அந்த காட்சி, இந்த மாதிரி விஷயத்தை பற்றி தான் அவன் யோசனை பண்ணிட்டு இருப்பானே தவிர தர்மம், கோயில், ஆன்மீகம் இதெல்லாம் அவனுக்கு தெரியாது. இந்த மாதிரி பெரியவங்களுக்கு தான் ஆன்மீகத்தை பற்றி தெரியும்.
வரத்து சாப்பாடு சாப்பாடு வந்து
அவன் அவங்களுக்கு சாப்பாட்டுக்கா நல்லது, நல்லது, சிறப்பு.
இல்ல எல்லாருக்கும்
அதனால நீங்க என்ன செய்யணும், பக்தர்கள் சங்கம்னு ஒன்று என்ன செய்யுங்க, ஃபார்ம் பண்ணுங்க. அதுக்கான ஒரு முயற்சி பண்ணுங்க. அதில் ஒரு செட்டு போடுங்க, ஒரு கோசாலாவை என்ன செய்யுங்க உருவாக்குங்க. வாய்ப்பு இருக்கக்கூடிய இடத்துல நானும் சொல்கிறேன் ராமகிருஷ்ணன்ட்ட, அவன் அவரையும் வர சொல்லுவோம். நீங்கள் வாங்க, உங்கள் தாசில்தாரை பார்ப்போம். நீங்கள் வாங்க, உங்கள் அறநிலைத்துறையில் உங்கள் அம்மா பேர் என்ன சொன்னா பிரியதர்ஷினி,
பொன்னி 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 ரெட்டு ஜெய்சி பிரியதர்ஷினி.
பிரியதர்ஷினியை பார்ப்போம். அவங்க பிரியமா கோயிலுக்கு செய்யட்டுமே. என்ன பிரியதர்ஷினிக்கு இல்லாத பிரியமா இருக்க போகும் கோயிலுக்கு மேலே.
ம் என்ன? ஆ தங்கம் இங்க இருக்கா? இங்க.
ஹைகோர்ட்ல தானே டைரக்ஷன் ஆகணும்.
சரி.